முகக்கவசம் அணிந்து வர வேண்டும். நாள் வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல்.
வாங்கி சொல்லுங்கடா. யார்? ஆ யா யா ஆ வரடா வரடா.
சரி, அனைத்து பாடல்களும் சரி, அறிவியலும் சரி, நமக்கு கொடுத்துட்டே இருக்கு. நீங்க ஔவையார் கேள்விப்பட்ட ஔவையார்கள் இருக்காங்க. ஒரு ஔவையார் நமக்கு தெரிஞ்ச ஔவையார், முருகன் கிட்ட நாவப்பழம் கேட்ட ஔவையார். முருகன் மேல உட்கார்ந்து இருக்கான், மரத்து மேல, நாவ மரத்து மேல. இந்த அம்மா கீழே வந்து உட்காருது. என்ன பாட்டி பசிக்குதுப்பா, பழம் கொடு. சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா? இல்ல நான் வயசானவன், சுடாத பழமே கொடு. பழத்தை உழுக்கிறான், கீழே விழுது. எடுத்து அந்த பாட்டி ஃபூ ஃபூன்னு. என்ன பாட்டி பழம் சுட்டுடுச்சா? அந்த அம்மா மண்ணை ஊதுச்சு.
நான் எழுத படிக்க நீ ஏறான நேர்மா வழி போதும் தேரான நான் நினைச்சி நிக்க நீ வேறான அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமாலா கிண போராடி அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமாலா கிண போராடி. அப்பா அப்பா அன்பு கீழாகுமா ஆகாசம், என் அப்பா தியாகத்தை மிஞ்சிடுமா கைப்பாசம். அப்பா நீ மந்திரமா பாடுபட்ட யந்திரமா, நம்பிக்கைய இருந்த நான் வளர்ந்த கோபுரமா, ஓயாத சக்கரமா, கண்ணிமை போல் பத்திரமா, என்ன பாதுகாத்து நீ வளர்த்த பாங்க நான் சொல்லட்டுமா? தோளில் சாய்கின்ற ஆராத்தி, புரண்டு விழும்போது சீராட்டி, பாசமல தூவி பாராட்டி, பக்க பரந்து வழிகாட்டி, நீ என்ன வளர்த்த உன் பாசத்தான் மாறாது. ஏழு ஜென்மத்தில் நான் மட்டும் நடந்தாசியாது, என்ன வளர்த்த உன் பாசம்தான் மாறாது. நீ இல்லாம நான் இருப்பேன் சேதாரம், அட நீதாம்பா என் வாழ்க்கையோட ஆதாரம். அப்பா அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், என் அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஊரத்தோன் அடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் இருபத்துளி தம்பா நாம் படிக்கும் இரு காசம்.
பிரேக். பாத்தியா, உனக்கு பிடிச்சது என்னன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. சரி, அடுத்ததாக இயல் இசை நாடகம் நடத்துவதற்காக நம் பள்ளியினுடைய தமிழ் இலக்கிய மன்றமானது ஏற்பாடு செய்திருக்கிறது.
நரை கூடி கிழ பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையென பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்கிற மகாகவி பாரதியினுடைய வரியோடு அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி செய்யாறு ஆண்டு விழா நிகழ்வு முப்பெரும் விழாவாக மிகச் சிறப்பாக நேர்த்தியாக நடந்து கொண்டிருக்கிறது. அற்புதமான ஒரு அரங்கம் எனக்கு கிடைத்திருக்குது. அதைவிட பெரியது என்னுடைய அன்பு மாணவர்கள் இன்னும் என்னை நினைவு வைத்திருக்கிறார்கள். அதை நினைக்கும் பொழுது நான் உண்மையில் பூரித்து போகிறேன். இந்த விழாவிற்கு இங்கு இருக்கக்கூடிய அரங்கில் இருப்பவர்கள், நான் ஏற்கனவே நிகழ்விற்கு இங்கு வரும்பொழுது சொன்னேன், மனிதர்களை மரங்களோடு ஒப்பிடும் போது பலாமரத்தோடு ஒப்பிட்டு சொல்வது உண்டு என்று. ஏன் பலாமரத்தோடு ஒப்பிடுகிறோம் என்றால், பார்ப்பதற்கு கரடு முரடாக இருக்கும், கட்டி அணைக்க முடியாது. ஆனால் அதை பிரித்து பார்த்தால் உள்ளிருக்கக்கூடிய சுளை சுவை. அப்படித்தான் அரங்கில் இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள், இங்கு வந்திருக்கக்கூடிய பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய நிர்வாகிகள், அமர்ந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவரையும் நான் பலா பழமாகத்தான் பார்க்கிறேன். அவர்கள் உங்களுக்கு கொண்டு அங்கே அது அசை போடும். இப்படி மாணவர்கள் கிடைக்கும் போது அனைத்தையும் கவர்ந்து கொண்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு தடவை அதை அசை போட்டு பார்க்கணும். இவர்களை தலைமை மாணாக்கர் என்கிறது தமிழினுடைய இலக்கண நூல். இடைமாணாக்கர், இடைமாணாக்கர் சொல் பேச்சு கேட்கிறவங்க, மண்ணு மாதிரி. மண்ணு நம்ம எந்த அளவுக்கு பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு அது வடிவம் மாறுங்க. இன்னொன்று கிளி, நாம் சொல்வதை திருப்பி சொல்லும். இப்படி இருக்கக்கூடிய மாணவர்கள் இவங்க எல்லாம் ரொம்ப ஜீனியஸ். அவங்களை எதோட ஒப்பிடுறார் அப்படின்னா பொத்தல் குடத்தோட ஒப்பிடுறார். ஆசிரியர்கள் என்னதான் சொல்லிட்டாரு, அந்த பழத்தை ஒரு பிள்ளைக்கு தான் கொடுக்கணும். பிள்ளையார் இருக்காரு, முருகர் இருக்கிறாரு, சரி ஒரு போட்டி வைப்போம், உலகத்தை சுற்றி வருபவர்களுக்கு இந்த ஞானப்பழம். அப்பவே நம்ம ஆட்கள் பாக பிரிவினை பண்ணிருக்கான். என்ன பண்ணிட்டாரு, உலகத்தை சுற்றி வரணும். உடனே பிள்ளையாருக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. முருகன் மயில் எடுத்துட்டு பெட்ரோல் போட்டு கிளம்பிட்டார். போயிட்டு உலகத்தை சுத்திட்டு வந்துருவோம். விநாயகர் அழகா கேட்கிறார், நாரதரே, உலகம் என்றால் என்ன, அம்மையப்பன் என்றால் என்ன? உலகம்தான் அம்மையப்பன், அம்மையப்பனத்தை பெற்றுக் கொள்கிறேன். ஏமாந்து நிக்கிறான் முருகன். அங்க வந்து ஔவையார் ஒருத்தவங்க. அதன் பிறகு ஆத்திச்சூடி எழுதுனாங்கல்ல, ரொம்ப அழகா ஒரு, அது முதல் ஆத்திச்சூடி அவ்வளவு அழகுங்க. ஏன்னா யாரும் நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்கன்னு அந்த அம்மாவுக்கு அன்னைக்கே தெரிஞ்சிருக்கு. நம்ம யாருமே சொல் பேச்சு கேட்காதவங்க, நான் உட்பட. நானும் மனுஷன் தானே, எனக்கு ரெண்டு கால் ரெண்டு கை தானே இருக்கு. அதனால்தான் அந்த அம்மா சொல்லிச்சு, செய்யினா நீ செய்ய மாட்ட, செய்ய விரும்புன்னுச்சு. அறம் செய்ய விரும்பு. இத பாரதி பார்த்தான். பாரதி ரொம்ப நேர்த்தியானவன், ரொம்ப குசுமுக்காரவன். அவன் என்ன தெரியுமா பண்ணா, நீ பெண், ஆணுக்கு தான் சொல்லியிருப்ப அறம் செய்ய விரும்புன்னு, நான் பெண்ணுக்கு சொல்றேன் அச்சம் தவிர். உனக்கு இருக்கிறது பெரிய பிரச்சனை பயம், அதை முதல்ல தூக்கி போடு. அவன் தவிருங்கிறான்.
இப்ப இந்த மாதிரியான வார்த்தைகள், சொற்கள் எல்லாம் நமக்கு எதை பண்படுத்துகிறது அப்படின்னா, உங்களை போன்ற மாணவர்கள் அடுத்து வரக்கூடிய சமூக குழந்தைகளாக மாறும்போது மூன்றை நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். அதுக்கு எச் த்ரீ ஃபார்முலான்னு பேருங்க. எச் மூணு எச் நீங்க சரியா பயன்படுத்தணும். ஒரு எச் ஹெட், தலக்கணம் சமூகத்துக்குள்ள போகும்போது இருக்கக்கூடாது. ரெண்டாவது ஹேண்ட், உழைப்பை நம்பி மட்டும்தான் உங்களுடைய சேவை இருந்துகிட்டே இருக்கணும். மூன்றாவது ஹார்ட், ஹேண்ட் ஹெட் ஹார்ட், தூய்மையா என்னைக்கு வச்சிட்டு இருக்கணும். இந்த மூச்சு, இந்த மூணையும் எச் கியூப் ஃபார்முலான்னு சொல்லுவாங்க உளவியலாளர்கள். இத இந்த மூன்றையும் எவன் ஒருவன் சரியாக பயன்படுத்திக் கொள்கிறானோ அவன்தான் சிறந்தவனாக இருக்க முடியும். ஏன் இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் உங்களுக்கு நடத்த வேண்டிய அவசியம் என்ன? ஏன் பேசுறோம்? ஏன் இந்த நிகழ்வு, கலை நிகழ்வுலாம் எதுக்காக நம்ம பண்ணிட்டு இருக்கோம்? இவ்வளவு பேர் உட்கார வச்சு இவ்வளவு பேர், பாதி பேர் பேசுறீங்க, பாதி பேர் கேட்கறீங்க. கற்றலின் கேட்டல் நன்றுங்கிறான். அதனால தான் வள்ளுவன் சொன்னான், எவ்வளோ உறுப்புகள் நம்ம உடம்புல இருந்தாலும் கூட அவன் அழகா சொல்றான், செல்வம் எது தெரியுமாடா? செல்வத்துள் செல்வம் செவி செல்வம்னா. இந்த செல்வம் சரியாக வேலை செய்யணும். எவ்வளவுக்கு எவ்வளவு கேட்கிறோமோ அவ்வளவுக்கு அளவு உங்களுக்கு அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். ஆக அந்த அளவிற்கு நமக்கு வாழ்க்கையில நீங்க இப்ப வெளியில போகும்போதுதான் உங்க கூடவே இன்னொன்னு வரும், ஆசைன்னு ஒரு வார்த்தை உங்களை பற்றி கொள்ளும். சமூகத்துக்குள்ள போனீங்கன்னா கேட்டுட்டே இருக்கும்போது அவர் என்ன பண்றாரு, கடவுள் நேரா பூலோகத்துக்கு வர்றாரு. வந்தது ஏழைக்கு நீ என்ன கேட்ட? வீடு ஃபுல்லா பணம் வேணும்னு கேட்ட, டா உன் பீரோ தங்கமா மாறிடுச்சு வச்சுக்கோ. இந்த ஏழை வாயே திறக்கல. ரெண்டாவது, உன் வீட்டுல இருக்கக்கூடிய அலமாரிகள் எல்லாம் தங்கமாக மாறிடுச்சு, அதுக்கும் வாயை திறக்கல. மூன்றாவது என்ன அப்படின்னா, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கழிவறை உட்பட மாளிகை உட்பட எல்லாமே தங்கமாயிடுச்சு, வாயை திறக்கல. ஏன்னா எல்லாம் அவர் கடவுள் ஒரு விரலை காட்டுகிறார், எல்லாமே தங்கமா மாறிடுதுங்க. எதுக்குமே அவன் வந்து வாயை திறக்கல. ஆனா உனக்கு வேற என்னதான் வேணும் கடவுள் கேட்கிறார். அவன் சொல்கிறான், நீங்கள் காட்டியவுடன் தங்கமாக மாறுகிறது இல்லையா, அந்த விரலை கொடுங்கள். கடவுளுடைய விரலையே கேட்போம். இப்படிதான் போதும் போதும் என்கிற மனமே நமக்கு வராது. அதை வரவைத்துக் கொள்வதும் நமக்கு கிடையாது. ஆக மாணவர்களே, கல்வி என்பது உங்களுக்கு அவசிய தேவை. இதுவரை ஆசிரியர்கள் உங்களுக்கு கொட்டி கொடுத்திருக்கிறார்கள், நீங்கள் அள்ளி கொள்ளு அள்ளி கொண்டு போகிறீர்கள். ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்றேன்.
கடந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு செய்தி படிச்சேன். காக்கா முட்டை, கடைசி விவசாயி என்கிற இரண்டு படங்களை இயக்கிய இயக்குனர் மணிகண்டனுடைய வீட்டுல திருடு போகுது. எல்லா பொருளையும் தூக்கி போயிட்டாங்க. இரண்டு நாள் கழித்து அந்த திருடர்கள் அவர் வாங்கிய அந்த பணத்திற்காக வாங்கிய தேசிய விருதை மீண்டும் கொண்டு வந்து அவர் வீட்டில் வைத்துவிட்டு ஒரு கடிதத்தை எழுதி வச்சு போயிருக்காங்க அந்த திருடர்கள். இது உங்கள் உழைப்பால் கிடைத்தது, இது உங்களுக்கு சேர வேண்டியது, மன்னித்துக் கொள்ளுங்கள், இதை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று கொடுத்து போயிருக்கிறார்கள். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்ன என்றால், நீங்கள் இங்கிருந்து படித்து வெளியே போகும்போது இந்த சமூகத்தில் குழந்தைகளாக மாறி இந்த சமூகத்தை காப்பாற்ற துடிக்கும் பொழுது உங்கள் உழைப்பால் எதை போடுகிறீர்களோ நிச்சயமாக அது உங்கள் கையை விட்டு போகாது. இப்புலவன் கொண்டு வந்த பாட்டிற்கு சபையிலே குற்றம் கூறியவன் எவன்? அவன் இவன் என்ற ஏகவசனம் வேண்டாம். அவை எனக்கு கேட்டால் அதற்கு தக்க பதில் கூறுவார்கள். அப்படியானால் தங்களை விட மற்றவருக்கு இங்கு அதிகாரமோ? இது அரச சபை என்று தமிழ் பெருஞ்சபை. இங்கே சகலருக்கும் சம உரிமை உண்டு. அதனால் தான் தருவி கொண்டு வந்த பாட்டிலே தவறு கண்டீர்களோ? ஆ, பிழையுள்ள பாட்டாய் இருந்ததால் பரிசுக்கு அருகதை இல்லை என்று தடுத்து கூறியவன் நான் தான். யார் இந்த கிழவன்? முத்தமிழ்ச் சங்கத்து தலைமை புலவன் கீரன். கீரனா? தமிழ்ச்சங்கத்து தலைவன் என்ற ஆணவத்திலே தான் பாட்டிலே தவறு கண்டீரோ? என்ன குற்றம் கண்டீர்? முதற்கண் இப்பாட்டை இயற்றியது யார்? யாம் யாம் இயற்றினோம். எழுதிய நீர் வராமல் இன்னொருவரிடம் கொடுத்து அனுப்பியதற்கு காரணம்? அது நடந்து முடிந்த கதை. தொடங்கிய பிரச்சனைக்கு வாரும். புலவனுக்கு முதலில் பொய்யுரை தேவையில்லை, அதை தாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்தது, புரியாதது, தெரிந்தது, தெரியாதது, பிறந்தது, பிறவாதது அனைத்தும் அறிவோம். அது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். CheyyarSiva சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.